ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா காலிஃப்ளவர் 65 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாமா? வாங்க. காலிஃப்ளவர் மீடியம் சைஸு ஒன்று எடுத்திருக்கேன் நான். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன். நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துங்க வேண்டாம். கடல மாவு 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன், ஆயில் 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. காலிஃப்ளவர் கழுவுறதுக்கு நான் வந்து சுடு தண்ணி போட்டு அதில் கொஞ்சோண்டு 1 ஸ்பூன் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டு நான் கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். அதில் போட்டுக்கலாம் காலிஃப்ளவரை. ஒரு கொதி வந்துன்னு அடக்கிக்கலாம். ஒரு பவுலில் வடிகட்டிக்கலாம். தேவையான பொருள் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, கடலை மாவு, தேவையான அளவு உப்பு. உப்பு கொஞ்சமாக சேர்த்துங்க, திட்டமாக பார்த்து சேர்த்துங்க. 2 ஸ்பூன் ஆயில். ஆயில் எதுக்கு சேர்க்குறோன்னா இந்த மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் இருக்கும், அதனால் சேர்க்குறது. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம், 2 ஸ்பூனு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா. ஆனால் நான் சேர்க்கல, பசங்களுக்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு.
சட்டி வச்சுக்கலாம். சட்டி காயிட்டும், நல்லா சூடு வரட்டும். சட்டி நல்லா சூடு வந்துருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வரட்டும். எண்ணெய் சூடு வந்துருச்சு. காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். போட்ட உடனே பிரட்ட வேணாம், மசாலா கலண்டுரும். கொஞ்ச நேரம் இருங்கட்டும். நல்லா முருவலாயிடுச்சு, எடுத்துக்கலாம். மசாலாலாம் கலரவே இல்லை பாருங்கள். எங்கள் ஊரில் மழை பெய்யுது நல்லா. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லுங்கள். காலிஃப்ளவர் 65 ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.